தனது பிள்ளைகளுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஒரு தந்தையின் பாசத்தை தன்னால் கொடுக்க முடியவில்லை என திரைப்பட இயக்குநர் கஸ்தூரி ராஜா உருக்கத்துடன் தெரிவித்தார். இயக்குநர் ராம் இயக்கியுள்ள பறந்து போ திரைப்படத்தின் இசை ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. மிர்ச்சி சிவா கதாநாயகனாக நடித்துள்ள இந்த படத்தில் அஞ்சலி, கிரேஸ் ஆண்டனி, அஜு வர்கீஸ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். சந்தோஷ் தயாநிதி இசையமைத்துள்ள இந்த படத்திற்கு யுவன் பின்னணி இசையமைத்துள்ளார். இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய இயக்குநர் கஸ்தூரி ராஜா தனது மகன் மற்றும் மகள்கள் தங்களது குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவதைப் போல் ஒரு தந்தையாக தனது பிள்ளைகளுக்கு தான் பாசத்தை கொடுக்கவில்லை என்று தெரிவித்தார்.
நான் சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 45, 46, 50 வருஷம் ஆக போகுது. வரும்போது 1 ரூபா நாணயத்தோடு சென்னைக்கு வந்தேன். ஒரு மகன் பெரிய டைரக்டராக இருக்கார், ஒரு மகன் பெரிய ஹீரோவாக இருக்கார், 2 மகள்கள் மருத்துவர்களாக இருக்காங்க. இதெல்லாம் என்னுடைய சாதனைகள் தான். ஆனால் இன்னைக்கு அவங்க அவங்க குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணுற நேரம் இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்து பார்த்து பல குற்ற உணர்வுகள் என்னை உணர்த்திக்கிட்டே இருக்கு. இந்த குழந்தைங்க சொன்ன மாதிரி இவ்வளவு வசதிகளும் வாய்ப்புகளும் உயர்வுகளும் அவங்களுக்கு தேடி கொடுத்தும் அவங்க தேடுறப்போ அந்த தகப்பனுடைய பாசத்தை நான் கொடுக்கவே இல்லை.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.